என்னை பெற்றவள் கல்லு போல் ஒருத்தி, அவள் ஜாப்னாவிலிருந்து துரத்தி. என்ன என்னை பெத்தவ கல்லு மாதிரி ஒருத்தி, அவளை ஜாஃப்னாவிலிருந்து துரத்தி, அவள் உதிரத்தில் உருவான பருத்தி இல்லை நான் நெருப்பு அப்படிங்கிறவங்க. அந்த மாதிரி புரட்சியர். அவங்க அம்மாவை வந்து, எங்க அம்மா வந்து கல்லு மாதிரி ஒரு பொம்பளை, அவளை வந்து அங்கிருந்து அடிச்சு துரத்திட்டாங்க ஜாஃப்னாவிலிருந்து, தான் பெத்த வாழ்ந்த இடத்துல இருந்து. ஆனா அவள் பெத்த வந்து நான் பருத்தி கிடையாது, நான் நெருப்பு அப்படி இந்த மாதிரியான உணர்ச்சி பூர்வமான வரிகள். மீன் மீனவ மக்களுக்காக பாடக்கூடிய பாட்டு, உழைக்கும் மக்களுக்காக நிறைய இந்த மாதிரியான பாடல் வந்து என்னன்னா இது இளைஞர்கள் மத்தியில பெருசா போய் சேருது. இன்னைக்கு தேவையான ஒரு விஷயம். இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிளாக் ரெக்கார்ட்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. பிளாக் ரெக்கார்டு கம்பெனி வச்சு தமிழ்ல பாத்தீங்கன்னா அறிவு பாடுறாரு, தமிழ் தமிழ்ல அறிவு பாடுறாரு.
ஆமா.
அந்த மாதிரியான ஆடு அசர் கோளாறு, பால் டப்பா போன்றவங்களாம் பாடுறாங்க. இண்டிபெண்டன்ட் கானா பாடலாக இருக்கட்டும், ராப் பாடல் பாடுறவங்க, இவங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணுங்கிறாப்புல. தென்னிந்தியாவில் இண்டிபெண்டன்ட் பாடகர்கள், புரட்சிகரமான கருத்துக்களை பாடக்கூடியவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலை தேவை இருக்கு அப்படிங்கிறாப்புல.